கள்ளக்குறிச்சி விஷ சாராய வழக்கை சிபிஐக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கடந்த ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி மெத்தனால் கலந்த விஷச்சாராயம் குடித்து எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகள் ஏற்படுத்திய அந்த சம்பவம் தொடர்பாக சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழக அரசு உத்தரவிட்டது. இதில் பல கட்சி தொடர்புள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்ததை தொடர்ந்து இவ்வழக்கை உள்ளூர் காவல்துறையினர் விசாரித்தால் நியாயமாக இருக்காது, அதனால் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாமக, AIADMK, பாஜக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் தனித்தனியாக வழக்கு தாக்கல் செய்தனர். இந்த வழக்குகளை நீதிபதிகள் T Krishnakumar, P B Balaji ஆகியோர் கொண்ட சிறப்பு டிவிஷன் பெஞ்ச் விசாரித்தது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இந்த வழக்குகளின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அதன்படி கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரண வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றம் செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.